எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி கொத்தமல்லி எப்படி பறிச்சுட்டு வந்து அதை சேல்ஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பறிச்சுட்டு வந்த கொத்தமல்லி எடுத்து வச்சுக்கலாம். அது ஒரு 200 கிராம் அளவுக்கு வச்சு ஒரு முடியாக கட்டிக்கலாம். பொதுவாக கொத்தமல்லி பார்த்திங்கன்னா நாளைக்கு விற்கணும் அப்படின்னா இன்றைக்கி சாயந்தரம் அதை பறிச்சுட்டு வந்தால் போதும். அப்போ தான் கொஞ்சம் ஓரளவுக்கு தளதளன்னு இருக்கும். கொண்டு வந்து எல்லாத்தையும் அதே மாதிரி கட்டி வச்சுக்கலாம். ஒரு சாக்கில் தண்ணியில் நனைச்சி அது மேலே கொத்தமல்லி கட்டை பனியில் படுற மாதிரி அடைச்சி வச்சுக்கலாம். கொண்டு போன கொத்தமல்லியை சந்தையில் போட்டு விற்றுக்கலாம். நம்ம தக்காளியோட ஊடு பயிராக தான் கொத்தமல்லி போட்டிருக்கோம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.